கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் மகளிர் பாசறை தலைவியாக இருந்த காளியம்மாள் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிட்டாரு. குறிப்பா பார்த்தோம்னா திமுக வந்து அவர் இணைகிறாரான்றமான பல்வேறு கருத்துகள் வந்து இன்றைய தினம் வந்து சோசியல் மீடியாவை வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன? காளியம்மாள் அவர்கள் வந்து திமுகவில் இணைய போறாரா? சீமானுக்கு அவருக்குமான கருத்து வேறுபாடு எங்கிருந்து தொடங்குகிறது என்பதை பத்தி தான் அந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது நாம் தமிழர் கட்சி அது என்றால் உங்களுக்கு தெரியும், அது ஒரு சாதியவாத கட்சி. அந்த கட்சி எப்படி வந்துச்சுன்னு தெரியும். சோவும் குருமூர்த்தியும் ஒரு நாடார் சங்க பையனாக இருந்த சீமானை வந்து கூப்பிட்டு ஒரு கட்சியினுடைய தலைவராக்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து நாடார் சங்க தலைவராக இருந்த அது நாடார் சமூகத்தினுடைய பிரதிநிதி என்று சொல்லக்கூடிய seeman வந்து இந்த தினம் நாம் தமிழர் கட்சி என்று சொல்லி அனைத்து தமிழ்நாட்டில் வந்து ஜாதி பேசக்கூடிய, குடி பேசக்கூடிய RSS அடியாளாக இருக்கக்கூடிய ஒரு கும்பலை வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவராகத்தான், ஒருங்கிணைப்பாளராகத்தான் seeman இருக்காரு. இந்த கட்சி நமக்கு தெரியும், 2009 ஈழ விடுதலை எப்போ வந்து அந்த கட்சியை துவங்குறாங்க. அதை தொடர்ந்து வந்து பெரியார் தான் என் தலைவர்னு சொன்னார், அடுத்து வழிகாட்டின்னு சொன்னார். இப்போ பெரியார்னா யாரு, பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாருன்ற மாதிரி நான் பல கருத்துக்கள் பேசியிருந்தாரு. இதை ஒட்டி தான் வந்து காளியம்மாள் என்ற ஒரு மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இவங்க வந்து நாகப்பட்டினத்தை மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து நாம் தமிழர் கட்சி சமூக செயல்பாட்டாளராக இதுக்கு முன்னாடி வந்து பல போராட்டங்களை வந்து செஞ்சுருக்காங்க. seeman வந்து நமக்கு தெரியும், பழைய காலங்களில் தம்பிகள்லாம் வந்து அண்ணன் நல்லா பேசுறாரு, மேடையில் கத்தி பேசுகிறவங்கலாம் அந்த ஒரு படத்தில் வரும், சிகப்பாக இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டானன்ற மாதிரி மேடையில் கத்தி பேசுகிறவங்க எல்லாருமே உண்மைதான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை நம்பி வந்து காளியம்மாள் அவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியில் சேர்றாங்க. அவங்க இருந்த சமூக செயற்பாட்டாளரை தூக்கி போட்டு நான் நாம் தமிழ் கட்சியினோட பிரதிநிதி தான், நான் நாம் தமிழர் கட்சி தான், இனிமே என்னுடைய வழி வந்து தமிழ் தேசிய பாதை தான், இந்த மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்தி வந்து சீமான்ட்ட சேர்றாங்க. சீமான்ட்ட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளராக வராங்க. அதனை ஒட்டி வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வட சென்னை தொகுதியில் நின்று மிகப்பெரிய அளவில் வந்து அந்த கட்சியிலேயே அதிக வாக்கு வாங்கினவங்கன்னா காளியம்மாள் தான். seeman கூட அந்த அளவுக்கு வாங்கினது கிடையாது. அந்த அளவுக்கு வாக்கு வாங்கின ஒரு முக்கிய நபராக காளியம்மாள் இருந்தாங்க. இந்த காளியம்மாள் அவர்களுக்கும் சீமானுக்குமான பிரச்சனை வந்து எங்கே தொடங்குது? அண்மையில வந்து நீங்கள் ஒரு ஆடியோ பார்த்துருப்பீங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒட்டி அந்த ஆடியோ வருது. அதில் பல ஆடியோகள் வந்து தொடர்ந்து வருகிறது. அதில் அந்த கட்சியினுடைய இடும்பா என்று சொல்லக்கூடிய இடும்பாவன கார்த்தி வந்து ஒரு பெண்ணை வந்து ஏமாத்திட்டான், பா என்னை ஏமாத்திட்டான்ப்பா, நீங்கள் எல்லா புள்ளிகளுக்கும் சொல்லுங்கிற மாதிரி ஒரு ஆடியோ வந்துச்சு. கறிக்கஞ்சி வந்து அதில் மாட்டினா. அதை ஒட்டி seeman அவர்களுடைய பேச்சு வருது. அதில் என்ன சொல்றான்னா, அதில் வந்து நித்யானந்தா குறித்து சொல்றாங்க, அவன் பணம் வச்சிருக்கிறதெல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, நகை வச்சிருக்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, வெள்ளைக்கார பிகர்களாக இருக்கான், அது விதவிதமா இருக்கான், கலர் கலராக இருக்கான்ற மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்தி seeman வந்து பல்பு வாங்கினாரு. இதனை ஒட்டி பார்த்தோம்னா ஒரு இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஆடியோ வருது. அந்த ஆடியோவில் யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய காளியம்மாள். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, kaliammal என்பவர் வந்து ஒரு பிசுறு மசுறு இப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், ஒரு கட்சியில் வந்து இன்னைக்கு திமுக இருக்காங்க. திமுக மிகப்பெரிய தலைவராக வந்து ஸ்டாலின் இருக்காருன்னா அதுக்கடுத்து வந்து துரைமுருகன் இருக்காங்க, ஏவாவேலு, பொன்முடி, இங்கே தென் மாவட்டங்களில் பார்த்தோம்னா KKSSR, அப்புறம் தங்கம் தென்னரசு, மதுரையில் மூர்த்திவங்களாக இருக்காங்கன்னா அந்த மாவட்டத்தினுடைய போர்ப்படை தளபதிகள். கலைஞருக்கு பிறகு நான் உங்களை பார்க்குறேன், பெரியாருக்கு பிறகு நான் உங்களை முக்கியமான தளபதியாக பார்க்குறேன். கடந்த காலங்களில் திராவிட இயக்கத்தினுடைய மொழிப்போர் தியாகிகள் வந்து மிகப்பெரிய தீவிரமாக வந்து வேலை பார்த்தாங்க, அவங்களுடைய தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான கட்சியினுடைய அந்த கழகத்தினுடைய ஒரு முன்னணி தோழர்களை கட்சியை வந்து வலிமையை கட்டமைச்சிருக்கவங்களை பற்றி பேசுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அப்படிலாம் கிடையாது. கிரீஸ்டப்பான்னு சொல்லுவார், எச்சிஎல்னு சொல்லுவார், பிசுறுன்னு சொல்லுவார், மசுன்னு சொல்லுவார், டேய் நீ போடாண்டுவார், போன போட்டால் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுவார், உங்க ஒத்தாண்டுவார், உங்கள் அம்மாண்டுவார். அந்த வகையில தான் காளியம்மா வந்து பிசுறுன்னு சொல்லிட்டாரு. காளியம்மா வந்து இந்த கட்சியை வளர்க்குறதுக்காக வந்து பல கஷ்டங்களை பட்டவங்க. மீனவ சமுதாயத்திலேருந்து முன்னேறி வந்து இந்த கட்சியில் சேர்ந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வந்து இன்னைக்கு மிகப்பெரிய தெரியும்னா, டிபேட்ல இருந்து பல்வேறு இடங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியை வெளியில தெரியப்படுத்துறவங்களுக்கு இதற்கு முன்பாக வந்து கல்யாண சுந்தரம் இருந்தாங்க, அப்புறம் ராஜீவ்காந்தி இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சீமானோட வண்டவாளம் தண்டவாளம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒருத்தவங்க வந்து அதிமுகவுக்கும் இன்னொருத்தவங்க வந்து ராஜீவ்காந்தி அண்ணன் வந்து திமுக போயிட்டாரு. இந்த நிலையில வந்து பார்த்தோம்னா kaliammal மீது வந்து சீமானுக்கு ஏன் எவ்வளவு கோவம், ஏன் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. 2021 அந்த சட்டமன்ற தேர்தலினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்குது. 117 ஆண்கள், 117 பெண்கள். நம்ம ஒரு சமத்துவத்துக்கு சமூக நீதிக்கான தலைவர் மாதிரி பேசிக்கிட்டு இதை வைக்கிறாப்புல. அதில் வச்சதுல காளியம்மா பேரை சொல்றாரு. அங்கே பார்த்தா விசில் சத்தம் தெரிக்குது, ஒரு ஒருத்தனை அடி கொளுத்துறாங்க. seeman அவர்கள் பேரை சொன்னா கூட அந்த அளவுக்கு வராது போல. kaliammal பேரை சொன்னோம்னா விட்டு விட்டு விளாசி எடுக்கிறாங்க, விசில் சத்தம் பறக்குது, அந்த மைதானமே இதாக்கியிருக்கு. இவரே வந்து காளியம்மா காளியத்தா அப்படி இப்படின்லாம் பேசினாரு. அப்படி பேசின சீமானை வந்து பிசிறு மசுன்னு பேசியிருக்காரு. இந்த ஆடியோ வந்து சாட்டை வந்து மறைச்சு வச்சிருந்தான்னு இன்னொரு கதை. சரி, இப்படி வந்து விசில் அடிச்சு இப்போ கார் வாங்கிட்டாங்க. எங்கே போனாலும் seeman கூட்டத்துக்கு போனால் கூட கஷ்டப்பட்டு திரட்டுறாங்க. kaliammal வந்து ஒரு சாதாரணமாக மீட்டிங் போனால் கூட அங்கே மிகப்பெரிய அளவில் திரட்டுறாங்க. நமக்கு மாற்று சக்தியாக ஒரு நபர் வரக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கக்கூடிய சர்வாதிகாரியான seeman இப்போ கடந்த காலங்களில் எப்படி ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வந்து கட்சியை விட்டு நீக்கினாரோ அதே மாதிரி பல டார்ச்சர் கொடுத்துருக்காரு. அந்த டார்ச்சனுடைய வெளிப்பாடாக பார்த்தோம்னா இந்த ஆடியோ வந்து திட்டமிட்டு சீமானால தான் பரப்பப்படுது, வேற யாருனாலையும் பரப்பப்படல. இந்த ஆடியோ பரப்பப்படுது, காளியம்மாளையும் வெளியேற்றுறாங்க. ஆனாலும் காளியம்மா வந்து போறதுக்கு முன்னாடி நாயை சூன்னு பத்திட்டு போன்ற மாதிரி அந்த நாயை வந்து மாவீரர் நாள் கொண்டாடும் போது 8 நிமிட சந்திப்புன்னு சொல்லிட்டு நம்ம உலகத்துல இருக்க எல்லாரும் சொன்னா கூட நாம் தமிழர் கட்சிக்காரங்க நம்ப மாட்டாங்க. பிரபாகரனே வந்து சொன்னா கூட நாங்கள் தான் அந்த ஈழ போற நடந்துன்ற மாதிரி பேசுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரங்க மத்தியில சீமானுக்கு முன்னாடி வந்து ஒரு 8 நிமிட சந்திப்புன்னு சொல்லிட்டு சீமானை வந்து செவிட்டடி கொடுத்தாரு காளியம்மா.
அந்த செவிட்டடி கொடுத்ததுலேருந்து சீமானுக்கு இன்னும் காண்டாயிருச்சு. காளியம்மாளை வந்து எங்கேயுமே கூப்பிடவே கிடையாது, என் தங்கையே வந்து இப்படி பேசுதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கே அந்த மேடையிலே அழுது புலம்புனாரு. இதனை ஒட்டி வந்து ஈரோடு இடைத்தேர்தல் வருது. தொடர்ந்து வந்து பெரியாரை வந்து seeman வந்து பேசுகிற அவதூறாக பேசுகிறாரு. பெற்ற தாயோடையும் மகளோட வந்து உடல் உறவு வச்சுக்கலாம்னு சொல்லி பெரியார் சொன்னார்னு ஒரு கருத்தை வந்து சீமானை வந்து துவதம் துவைச்சு எடுத்துருச்சு தமிழ்நாட்டு அரசியலில். அப்போ வந்து பல நிர்வாகிகள்லாம் விளையாட்டு வராங்க. இவர் வந்து சங்கினா சகத்தோழன்னு சொல்றாரு, எச்ராதா பேரறிஞர்னு சொல்றாரு, தமிழிசை அம்மா வந்து எங்கள் தீம் பார்ட்னர்னு சொல்றாரு. இவரோட செயல்பாடே சரியில்லையே, ஒரு சங்கி மனநிலையில இருக்காரு, அந்த மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்தி எல்லாரும் வெளியேறிட்டு வந்தாங்க. அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்களான பல நபர்கள் வெளியேறிட்டு வந்தாங்க. இப்போ கூட தமிழரசன் வெளியேறிட்டார், கொள்கை பரப்பு சேர்ந்தவர். பல மண்டல செயலாளர் போயிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு 14-15 மாவட்ட செயலர் போயிட்டாங்க, ஒன்றிய செயலர் போயிட்டாங்க. கட்சியே கிடையாது அங்கே. கட்சியில இப்போ அவங்க கூட யார் இருக்காங்கன்னா சாட்டையும் இடும்பாவும் தான் இருக்காங்க. இவங்களை தாண்டி வந்து அந்த கட்சியில யாரும் கிடையாது. வெற்றிக்குமார் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில அந்த வேல்முருகன் அமைப்புல போய் சேர்ந்துட்டாரு. இன்னும் பல தோழர்கள் வந்து அவங்கவுங்க திமுக மிகப்பெரிய அளவில் வந்திருக்காங்க. நேற்றைய தினம் பார்த்தா கூட கடலூர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000-6000 பேர் வந்து எல்லா கட்சி திமுக, நாம் தமிழர், பாஜக, தவெக போன்ற பல கட்சியை சேர்ந்தவங்க வந்து இணைஞ்சிருக்காங்க. சரி, இப்போ காளியம்மாள் அவர்கள் வந்து சீமானுக்கு வந்து ஒரு வேட்டு வைக்கணும்னு நினைச்சிருந்தாங்க. இப்போ நம்ம சொன்னோம்ல, இப்போ நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் திமுக இணைய போறாருன்னா 100% வந்து காளியம்மாள் வந்து திமுகவில் இணைய போறாரு. அதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் வந்து இப்போ அமைச்சர் தலைமையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில வந்து காளியம்மாள் பங்கேற்கிறாங்க. அதில் வந்து சமூக செயற்பாட்டாளர் நாம் தமிழ் என்ன போடாத, அந்த திருட்டு பையன் கட்சியில நான் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சு தான் சேர்ந்திருக்காங்க. சேர்றதுக்கான ஒரு காரணமாக பார்த்தோம்னா இப்போ வந்து அவர் நார்மலாக சேர்ந்துருக்கலாம். அவங்க வந்து பல மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து பேசிக்கிறத வந்து ஒரு தகவல் வருகிறது. கூடுதலாக பார்த்தோம்னா மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை திரட்டி டெல்டா பகுதியில் வச்சு அவர் வந்து திமுகவில் இணையரா வந்து ஒரு கருத்து வருகிறது. இதனிடையில வந்து தவெக வந்து பேசி பார்த்தாங்க, வாங்க எங்க கட்சி வாங்க, எங்க தலைவர் வந்து உங்களுக்காக தான் அந்த இதை சொல்லியிருப்பாங்க, கூட்டணி கதவுகள் வந்து திறந்திருக்குன்ற மாதிரி, பனையூர் கதவு எப்பயுமே திறந்திருக்கிற மாதிரி, நம்ம நாளைக்கு ஆட்சியை பிடிக்க போற மாதிரி காளியம்மாளை ஓயாமல் கூப்பிட்டு என்ன காளியம்மா வந்து ஏமா விட்டுருங்க, உன் கட்சியே வந்து நீங்களே அடுத்து seeman மாதிரி ஆக போறீங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஓரம் கட்டிட்டாங்க. இன்றைய தினம் கூட பத்திரிகையாளர் வந்து காளியம்மாள்கிட்ட கேட்கும்போது கூட நான் பொறுத்துருங்க, நான் என்னோட முடிவை அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சீமானை வந்து இப்போ அண்மையில் வந்து விஜயலட்சுமி கேஸ் வந்துருச்சு. நீ தாண்டா கருக்கலப்பி, நான் 7 முறை கருக்கலப்பு செஞ்சேன்டா, ஒரு அக்காவுக்கு உதவி கேட்டு போனால் எப்படியாடா பண்ணுன்ற மாதிரி நான் கோர்ட்டு கேட்டிருக்கு. seeman வந்து இனிமேல் தப்பிக்க முடியாத அளவில் வந்து மாட்டிக்கிட்டாரு. இந்த வகையில் வந்து காளியம்மாள் அவருடைய அந்த பிரிவு திமுகவில் வந்து காளியம்மாள் இணைய போகிற செய்தி வந்து சீமானுக்கு வந்து அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி ஆயிருச்சு. மதுரையில் கூட சொல்லியிருக்காரு, என் தங்கை மாதிரி, என் தங்கை மாதிரினா அன்னைக்கு என்னடா பேசுனேன், பிசுருண்ட மசுருண்ட, நான் உசுரும் கூட சொல்லுவேன்னு சொல்லிட்டு மேடையில் சொல்கிறேன். இடும்பவனம் கார்த்தி மேலே வந்து பாலியல் புகார் வருது, நான் வந்து ஒரு எல்டராக இருக்கேன் என் தம்பிக்கு அப்படின்ற மாதிரி பேசுகிறேன், இன்னைக்கு வந்து தங்கைன்னு சொல்கிறேன், உனக்கு வெக்கமாவே இல்லையா சீமானுக்கெல்லாம்? அதில் இன்னொரு கருத்தை வந்து காளியம்மாள் போகிறதுக்கு மத்தியில் வந்து போய் தொல்லைன்ற மாதிரியான ஒரு கேவலமான பிறவியா இருக்காரு. எப்படி ஒரு கட்சியை விட்டு போறாங்க, ஒரு கட்சியை விட்டு தலைமையே சரியில்லைன்னு சொல்லி காரி துப்பிட்டு போகும்போது அவங்கள எப்படி இப்படி வாழ்த்தி அனுப்புறாங்கன்னு தெரியல. ஏன்னா கட்சியில நீங்க சேருங்க, எவ்வளவோ பேசி பார்ப்பாங்க. ஆனா சீமான்ட்ட அதெல்லாம் கிடையாது. இலையுதிர் காலம் மாதிரி வந்து கலையுதிர் காலம்ன்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதெல்லாம் என்ன ஒரு டைமிங் வந்து இந்த இடத்துல தேவைதானா? சீமானுக்கு வந்து எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டாரு. ஆனா காளியம்மாள் அவருடைய கடந்த கால பேச்சு வந்து நமக்குலாம் தெரியும். 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்கன்ற மாதிரி பேசுறது, காலை உணவு தரத்தை கொச்சைப்படுத்தி பேசுனது. நம்ம கடந்த காலங்களில் பல்வேறு தலைவர்களை பார்த்துருப்போம். மபொசி வந்து பெரியாருக்கு எதிராக தான் அரசியல் பண்ணாரு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பல தமிழ் தேசிய தலைவர்னு சொன்னவங்க எல்லாமே பெரியார், திமுக, அண்ணா, கலைஞருக்கு எதிராக அரசியல் பண்ணவங்க தான். கடைசி வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஃபவுண்டராக இருந்த ஆதித்யநாரே வந்து திமுகவோட ஐக்கியமானார். இவங்க சொல்லக்கூடிய மாப்போசியை வந்து திமுகவோட ஐக்கியமானாங்க. அந்த மாதிரி தான் சீமானுடைய தம்பிகள்லாம் இப்போ வந்து சீமானுடைய தம்பி தங்கைகள்லாம் காளியம்மாள் உட்பட பல நபர்கள் வந்து திமுக வந்து அண்மையில ஐக்கியமாகறாங்க. சீமானே ஒரு காலத்துல வந்து ஐக்கியமாவார். இருந்தாலும் நம்ம இந்த செய்தியில என்ன சொல்ல வரோம்னா, நாம் தமிழர் கட்சி என்பது வந்து ஒரு பாஜகனுடைய ஒரு இன்னொரு அணி தான் தமிழ்நாட்டில். அப்போ ஒரு கட்சிக்கு வந்து தொண்டர் அணி, தொழிலாளர் அணி, வர்த்தக அணின்னு இருக்கும், இளைஞர் அணின்னு இருக்கும், மாணவர் அணின்னு இருக்கும், அந்த மாதிரியான பல அணி இருக்கும். அது மாதிரி பாஜகவினுடைய தமிழ் தேசிய அணி, போலி தமிழ் தேசிய அணி, சாதியவாத அணியாக தான் நாம் தமிழர் கட்சி செயல்படுதே தவிர இது மக்களுக்கான ஒரு அமைப்பே கிடையாது. இது ஒரு பாஜகவினுடைய இன்னொரு அணியாக தான் நம்ம பார்க்கணும். எனவே இன்னும் ஒரு 500 1000 இளைஞர்கள்லாம் நாம் தமிழர் கட்சி சீமானை நம்பி இருப்பீங்க. அவங்கெல்லாம் முதல்ல அந்த கட்சியை விட்டு வெளியேறி தாய் கழகமான திமுக போன்ற பல்வேறு திராவிட இயக்கங்களை வந்து நீங்க பணியாற்றலாம். அண்மையில பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசினுடைய எதேச்சதிகார போக்கு வந்து தொடர்ந்து வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்துட்டு ஹிந்தி திணிப்பை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுக்கான 5000 கோடி நிதியை தராம இருக்கிறாங்க. இந்த போன்ற பல்வேறு சிக்கலை வந்து ஒன்றிய அரசு நமக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் மண்ணுக்கு எதிராக வந்து செய்கிறாங்க. எனவே இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, seeman என்பவரை வந்து ஒரு போலி தான், பாஜகனுடைய இன்னொரு அணி தான். காளியம்மாள் போன்ற இன்னும் பல்வேறு நபர்கள் வந்து அந்த கட்சியை விட்டு விலகணும். சாட்டை இடுமா போன்றவங்களை வந்து ஒரு மானம் கெட்டவங்க, அவங்கெல்லாம் நம்ம வரவேற்க தேவையில்லை. ஆனால் காளியம்மாள் போன்ற மிக முக்கிய சமூக சிந்தனை கொண்டவர்கள்லாம் திமுக போன்ற மிக முக்கியமான கட்சியில் வந்து பதவி ஏற்பது வந்து ஒன்றிய பாஜகவினுடைய அந்த அத்துமீறலை வந்து தடுக்குவதற்கான ஒரு சக்தியாக அமையும். எது எப்படியோ காளியம்மாள் அவருடைய அந்த நாம் தமிழர் வெறுப்பு அந்த நடவடிக்கையை வந்து வாழ்த்தி வரவேற்போம். காளியம்மாள் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை வந்து கேள்வி நேயர்கள் சார்பாகவும் கேள்வி ஊடகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.